நம்ம உடல்ல இருக்கிற சாமி அதனுடைய அறிகுறியை எப்படி வெளிப்படுத்தும், நம்மளை எப்படி பாதுகாக்கும் அப்படிங்கிற ஒரு உண்மையான நிகழ்வை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சாமி வந்ததுல இருந்து நமக்கு யாருமே துணையா இல்லைங்க. கஷ்டப்படுற காலத்துல கூட யாரும் பக்கத்துல நிக்க மாட்டாங்க. நாம படுற வேதனைகளையும் கஷ்டங்களையும் கண்ணீரையும் கூட ஏன் எதுக்குன்னு யாரும் கேட்க மாட்டாங்க. வாழவே பிடிக்கல, சொந்தங்களை பார்த்தாலே வெறுப்பாகுது அப்படின்னு ஒரு சில பேர் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி பெருமக்களுக்கு தோணும். இன்னைக்கு இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, உங்க மேல வர்ற சாமி இருக்கு பார்த்தீங்களா, அந்த சாமி தாங்க உங்களுக்கு இவ்வளவு சொந்தத்தையே உருவாக்கி கொடுத்துருக்கு. அந்த சாமியோட அனுகிரகம் அருட்பார்வை தொட்டு உங்களை நிற்கும் போது சொந்தத்தை பத்தி ஏன் கவலைப்படுறீங்க? குலதெய்வம் அப்படிங்கிறது இந்த இனத்தை விருத்தி அடைய செஞ்சு இந்த மக்களை ஒண்ணு சேர்த்து கொடுத்ததே அந்த சாமி தானே. அந்த சாமியோட மடியில நீங்க ஒரு குழந்தை போல நீங்க உங்களை அந்த சாமி பாதுகாக்கும் போது இந்த கவலைப்படவே கூடாது. சரிங்க, பதிவுக்கு வருவோம். குலசாமி எப்படி நமக்கு கூட நிற்கும், நம்ம கண்ணீர் துடைக்கும், யாருமே இல்லாட்டினாலும் நம்ம உடல்ல வர்ற சாமி நம்மளை எப்படி பாதுகாக்குங்கிறதான் அந்த உண்மையான நிகழ்வு. என்ன நிகழ்வு அப்படின்னா, எல்லாத்துக்கும் இருக்கிறத உண்மையான வழியில இருக்கிறவங்க எப்படி சொல்றது அப்படின்னா, கஷ்டம் அவங்களுக்கு கண்ணீர் வேதனை இருக்கும் இருக்கும், எல்லா வழியிலையும் வரும். நாம வணங்குற சாமி அந்த தெய்வத்துக்கு எதிரான சூழ்ச்சிகளும் வரும். நமக்கு இருக்கிற ஒரு சில எதிர்மறை சக்திகள் நம்மளை தாக்குறதுனாலையும் நமக்கு ஒரு சில பிரச்சனைகள் வரும். அதே சமயம் நம்மளை சொற்களால கற்களா எரிகிற ஒரு சில மக்க அவங்க மூலமும் நமக்கு கஷ்டம் வரும். யாரோ ஏனோ தானோன்னு ஒரு சில மரியாதை கொடுக்கப்படாம புறக்கணிக்கப்படுவோம்ல, அப்பையும் நமக்கு கஷ்டம் வரும். சரி, இது மாதிரி கஷ்டங்கள் பல ரூபத்துல வரும், எல்லாருக்கும் வரும், உண்மையான நிக்கிற மக்களுக்கு வரும். ஏன் அப்படின்னா, பணிஞ்சு போய் எதமா அவங்களுக்கு சாதகமா ஒரு சில விஷயங்களை நிக்க உண்மையான தெய்வத்தை சுமக்கிற அந்த சாமியாடியோட தேகம் சரிப்படாது, வசப்படாது. எப்படி சொல்றது அப்படின்னா, நேர்மையா என்ன ஆனாலும் பரவாயில்லப்பா, தப்புனா தப்புதான், பெத்த தாயா இருந்தாலும் பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் தப்புதான் அப்படின்னு சொல்லும்போது அவர்களை இந்த உலகம் அவங்களை நிராகரிக்கும், அவங்கள இடைவெளியை உருவாக்கும். சரிங்க, என்ன உண்மையான நிகழ்வு என்ன அப்படின்னா, இதே மாதிரி ஒரு தெய்வத்தை சுமக்கிற ஒரு சாமியாடி என்ன ஆனாலும் பரவாயில்லப்பா, என் சாமி தான், என் சாமி என்னை அழிச்சாலும் பரவாயில்ல, என் சாமி என்னைய காத்து நின்னாலும் பரவாயில்ல, என் தெய்வத்துக்கு மேல எனக்கு எதுவுமே இல்லைன்னு நிற்கிற ஒரு சாமியாடி. அப்ப என்ன அது, அவருக்கு எதிராக நிறைய சூழ்ச்சிகள், நிறைய வினைகள், நிறைய ஏவல்கள், நிறைய செய்வினைகள், நிறைய அச்சாட்டம் அசலாட்டம் நிறைய வருது. அவர் என்ன பண்றாரு, ஒரு நேரத்துல மனசை விடுறாரு. எப்படி மனசை விடுறாரு? ஐயா, உனக்காக உன்னைய கண்ணழகு பார்க்கணும், உன்னைய உன்னுடைய சக்தியை மேம்படுத்தணும், வலுப்படுத்தணும், மேன்மைப்படுத்தணும் அப்படின்னு நான் நெஞ்சுக்குள்ள நெருப்ப சுமந்து வந்த மாதிரி நான் வந்தேன். ஆனா உன்னைய பார்த்ததுக்கு பலனா, உன்னைய இந்த அளவு நான் நேசிச்சதுக்கு பலனா எனக்கு நிறைய இடையூறுகளும் நிறைய தொந்தரவுகளும் இருக்கிற சனம் கூட விட்டு விலகுதையா, மனசு ரணமா காயப்படுதே, இதுக்கு என்னையா மருந்து அப்படின்னு மனசுக்குள்ளே ரொம்ப வேதனைப்படுறாரு. வேதனைப்படும் போது அவருக்கு ஒரு அந்த சாமி வந்து அவருக்கு ஆறுதல் சொல்லுது. எப்படி? ஏய், நான் இருக்கேன்டா மலை போல, நீ ஏன் கலங்குற? ஏப்பா உனக்குள்ள நான் இருக்கேன், உனக்குள்ள உருவமாவும் இருக்கேன், அருவமாவும் இருக்கேன், உன்னை சுத்தி நடக்கிற பிரச்சனைகளை நான் நின்று எதிர்த்து சண்டையிட்டுக்கிட்டு இருக்கேன்டா, இந்த பாரு அப்படிங்கிறத காட்டி கொடுக்குது. எப்படி காட்டி கொடுக்குது? அழகான அவருக்கு ஒரு கனவு. எது மாதிரி கனவு? கொள்ளை அடிக்கிற கூட்டமோ, தீய வினை செய்கிற கூட்டமோ, அடுத்தவன் பொருளுக்கு அடுத்தவன் சக்திக்கு ஆசைப்படுற கூட்டமோ அவருக்கு ஒரு சில இடையூறுகளை கொடுத்து அவரை அந்த இடத்துல அவரை வீழ்த்தணுங்கிற ஒரு முயற்சி நடக்கும்போது அந்த இடத்துல அவர் மேல வர்ற சாமி மட்டுமல்ல, அவர் கூட இருக்கிற எல்லா சாமியும் அந்த கொள்ள கூட்டங்களை எதிர்த்து சண்டையிடுற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுத்து, எப்படி நான் இருக்கேன், நான் இருக்கேன், நீ ஏன் கலங்குற, கலங்காத, நானு உனக்கு நடக்க போற உனக்கு வரப்போற பிரச்சனைகளை நான் எப்படி எதிர்த்து சண்டையிடுறேன் பாரு அப்படின்னு அவருக்கு கனவுல ஒரு ஆறுதலை சொல்லுது. சரி அப்படின்னு அதுல இருந்து அந்த ஆறுதலை சொல்லி அதுல இருந்து அவரை பாதுகாக்கிறது மட்டும் இல்லாம இவர் போறாரு. எப்படி அந்த கனவுலயே அவர் போறாரு. அவர் மேல வந்த ஒரு சாமி, இதுக்கு முன்னாடி வந்த அந்த ஒரு சாமியாடி அங்க நிக்கிறார். ஒரு உருவம், வெள்ளை சட்டை போட்டு வெள்ளை வேஷ்டி அணிந்து அந்த தெய்வத்தை எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சில மனுஷனை பார்க்கும்போது தெய்வங்களாக நம்ம மனசுல உள்ளுக்குள்ள உணர்வோம்ல, அதே மாதிரி ஒருத்தர் அவர் நிக்கிறாரு. இவர் என்ன பண்றாரு, அவரை கடந்து போறார். அவரை கடந்து போகும்போது அவரை கடந்து போகும்போது அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு அற்புதமான நிகழ்வு நடக்குது. எப்படி நடக்குது அப்படின்னா, அவரை கடந்து போகும்போது ஓ மேல வந்த சாமி இங்க நிக்குது அப்படிங்கிறத, உன்னைய காத்து நிக்குது அப்படிங்கிறதுக்கு அடையாளமா அவர் கடந்து போகும்போது அந்த சாமியாடிக்கு அவருடைய உடம்பு ஜும்மு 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 ஜும்முன்னு புல்லரிக்குது. அந்த முடியெல்லாம் வந்து எப்படி சொல்றது அப்படின்னா, நட்டுக்கிட்டு எல்லா முடியும் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையும் பயங்கரமான ஒரு புல்லரிப்பு. அப்ப என்ன ஆகுது, அவருக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கு. என்னையா அவர் ஒரு சாதாரணமா ஒரு மனுஷன், ஒரு வயசானவர் இங்க நிக்கிறாரு, நாம அவரை தாண்டி போறோம், ஆனா நம்ம உடம்புல எதுக்கியா இவ்வளவு ஒரு புல்லரிப்பு ஏற்படுது? இவர் யாரு? நம்ம சாமி, நாம வணங்குற சாமி, நம்ம மேல இருக்கிற சாமியா கூட இருக்கலாமோ அப்படின்னு அந்த இடத்துல போய் அவரை பார்த்து அவர்கிட்ட இருக்கிற பிரச்சனைகளை அந்த சாமி கிட்ட சொல்றாரு. என் மேல ஒரு சாமி வருது அப்படின்னா எனக்கு இருக்கிற பிரச்சனைய என் சாமி கிட்ட நான் சொல்லுவேன். அதே மாதிரி உங்க மேல வர்ற சாமி, அந்த சாமி கிட்ட உங்க பிரச்சனையை நீங்க சொன்னா எப்படி இருக்கு? அதே மாதிரி அவரு, ஐயா இது நியாயமா, இது அடுக்குமா, இப்படி இப்படி நடக்குதே, இதை நீ இன்னும் பார்த்துட்டு இருக்கியே, நாங்க என்ன தவறு செஞ்சேன், நான் என்ன தவறு செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற பிரச்சனைகளை அவருடைய காலடியில சமர்ப்பிக்கும் போது அவர் ஒரே ஒரு சிரிப்பு தான், கலங்காதப்பா அப்படின்னு ஒரே ஒரு புன் சிரிப்பை சிரிச்சு அவருக்கு மன நிறைவான ஒரு ஒரு நம்பிக்கையை, ஒரு தைரியத்தை அந்த இடத்துல அவர் கொடுக்குறாரு. அதாவதுங்க இந்த பதிவுல ரொம்ப முக்கியமா என்ன கவனிக்கணும் அப்படின்னா, அவரு பட்ட கஷ்டம் யாருமே இல்லையப்பா, ஒரு ஆளு ரெண்டு ஆளு சனத்தை நம்பி இருந்தேன், அந்த சனம் கூட பார்த்தும் பார்க்காம நம்ம வேணாம்னு ஒதுங்கி போறதுக்கா நான் இந்த பாடுபட்டேன்னு அவர் மனசுல, அவருடைய மனசு ரணமா கொதிக்கும் போது அவர் மேல வந்த சாமி, ஏய் நீ ஏன் கவலைப்படுற, இந்த சனங்களை உருவாக்கி கொடுத்ததே நான் தானப்பா, உனக்குள்ள நான் இருக்கேன் அப்படிங்கிற அந்த ஒரு உத்தரவாதத்தையும் அந்த ஒரு அறிகுறியும் அவர் உடம்புல புல்லரிப்பை ஏற்படுத்தி அவருக்கு மன நம்பிக்கையை நிறைவை கொடுத்துச்சுல. இது எல்லா சாமியாடிகளுக்கும் நடக்கும், சத்தியமா நடக்கும். நீங்க படுற கஷ்டங்களை உங்க சாமி உங்களுக்கு முன்னாடி நின்னு ஒரு எப்படி சொல்றது, ஒரு போர் வீரனாக, ஒரு மா வீரனாக உங்களுக்கு முன்னாடி மனுஷ சண்டையிட்டா என்ன, கொள்ள கூட்டத்தை எதிர்த்து சாமி நான் சண்டையிடுறேன், என்னுடைய படையை பார்த்தது இல்லைல, மனுஷன் தீய வினைகளும் சூழ் வினைகளும் மாந்திரீக தாந்திரீக வித்தைகளை தவறான வழியில பயந்து அதை பிரயோகித்து வந்த மக்களை எதிர்த்து நீ வணங்குற சாமி பாரு, ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, நீ எத்தனை சாமி வணங்குறியோ அத்தனை சாமியும் எப்படி ஆயுதத்தை எடுத்து அவங்கள எதிர்த்து சண்டையிட்டு உன்னைய காக்குது, நீ கவலைப்படாதன்னு அந்த சாமியாடிக்கு ஆறுதல் சொல்ல வந்ததாங்க அவர் மேல நம்ம உடல்ல இருக்கிற சாமி. கவலைப்படாதீங்க, இது போன்று தவிக்கும் அனாதையாக்கப்பட்டோம், தெய்வத்தை சுமந்ததிலிருந்து அவமதிக்கப்பட்டோம், நமக்கு மன நிம்மதி இல்லை, தீவினைகால் உள்ளாக்கப்படுறோம், பாதிக்கப்படுறோம், குடும்பம் கஷ்டப்படுது, பொண்ணு இல்லை, பொருள் இல்லை, ஆரோக்கியம் இல்லைன்னு இப்படி இருக்கிற மக்க மலவோட சாமியை நம்புற மக்க கவலையே விடாதீங்க. அதுக்கு தான் இந்த உண்மையான பதிவு சான்று. கவலையே விடாதீங்க. தாயின் கருவறையில மாதிரி உங்களை தூக்கி அந்த நீங்க உங்க உடல்ல வர்ற சாமி பாதுகாக்குங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவை அறிவோம் அன்பர்களுக்கும் சாமியாடி பெருமக்களுக்கும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.